ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது புதன்கிழமை காலையில் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ பேசுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் சாரி வந்து கேட்டுக்கிறேன். இந்த ஒரு மாதத்துக்கு மேலே வந்து வர கமெண்ட்ஸ்க்கு எதுக்குமே வந்து ரிப்ளை பண்ணவே இல்லை. எனக்கு ரிப்ளை பண்ண டைமும் இல்லை. அதனால தான் வந்து கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருந்தேன்னா எல்லா கமெண்ட்ஸ்க்குமே வந்து ரிப்ளை கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரான்னு வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா? வீட்டுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான் வந்து வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வரலட்சுமி பூஜைக்கான கிளீனிங் வேலைங்கள்லாம் நிறையா இருந்ததால், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கும் கிளீனிங் வேலைங்க இருந்ததால் பார்த்திங்கன்னா சுத்தமாக என்னால் வந்து ரிப்ளை பண்ண முடியல. அதான் வீட்டுக்கெலாம் வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த வீடியோவே வந்து எடுக்க ஆரம்பிக்கிறேன். இந்த காலையில் அந்த ஷார்ட்ஸ் போடுறதுலையுமே அப்பா வந்துட்டாங்களா வந்துட்டாங்களான்னு கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தீங்க. நான் வந்து வீடியோவில் வந்து காமிச்சேன், அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு வீடியோவில் கொஞ்சம் காமிச்சிருந்தேன். ஒரு சிலருக்கு வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்பா வந்து வீட்டுக்கு வந்துட்டாருன்ட்டு. ஒரு சிலருக்கு வந்து தெரியல போல இருக்கு, அப்பா வந்துட்டாங்களான்னு கேட்டிருந்தாங்க. நல்லபடியாக வந்து ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு வந்தாச்சு. வார வாரம் செக்கப்புக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இங்கேயே பக்கத்துலேயே நான் இங்கேயே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இங்கே தான் இருக்கார் அப்பா. இன்றைக்கி காலையிலே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஈவினிங் தான் வந்திருந்தோம். அதனால் கொஞ்சம் காலையில் எந்திரிக்கிறதுக்கே டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ரொட்டீன் வந்து இன்னும் ஆரம்பிக்கல, நார்மல் ரொட்டீனுக்கே வரலை. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இதாக தான் போயிட்டு இருக்குது. கால் வந்து பார்த்திங்கன்னா அப்பா காலையும் ஒரு சிலர் கேட்டவங்களுக்காக காமிக்கலான்றதுக்காக இப்படி தான் இருக்குது அப்படின்றதுக்காக காமிச்சிருந்தேன் வீடியோவில். அப்பாவுக்கு உடம்பு இப்படி தான் இருக்குன்னு சொன்ன பிறகு நிறைய பேர் வந்து நானும் வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து பண்ணியிருந்தீங்க. இன்னும் அதுக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணலன்னு நினைக்கிறேன். அப்பாவுக்காக வேண்டிக்கிட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அன்னைக்கு காலையில் வந்து மாவு அரைச்சி ரொம்ப நாள் ஆகுது, ஒரு மாதத்துக்கு மேலே ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால டிஃபன் என்ன செய்யுதுன்னு தெரியலன்ட்டு பூரியும் கிழங்கு வந்து வச்சு பசங்களுக்கு டிஃபன் செஞ்சு ஸ்கூலுக்கு லஞ்செல்லாம் செஞ்சு அனுப்பிட்டு, லஞ்சு கூட பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யலை, பூரியை வச்சு செஞ்சு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணுற வேலைகள் தான் வந்து செய்ய போகிறேன். செவ்வாய்க்கிழமையே வந்து பூஜை பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணலை, அந்த ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிடலான்றதுக்காக. ஏன்னா புதன்கிழமை வந்து வேலைகள் நிறையா இருக்குன்றதால கொஞ்சம் செவ்வாய்க்கிழமையே க்ளீன் பண்ணலான்னு பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். ஃபோட்டோலாம் ஏற்கனவே குங்குமம்லாம் வச்சது நல்லா தான் இருக்குது. இருந்தாலுமே ஏதாவது ஒரு ஸ்பெஷலான பூஜைகள் வரப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணால் தானே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணியிருந்தேன். புதன்கிழமை எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டா தான் வியாழக்கிழமை கொஞ்சம் மீதி இருக்கிற வேலைகளை வந்து செய்யலாம். அம்மன் அழைக்கிறது அன்றைக்கி தான் கரெக்டாக இருக்குன்றதுக்காக தான் அன்றைக்கி புதன்கிழமையே வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் மேலே வந்து தாம்பூலம் கொடுக்கறதுக்கான எல்லா பொருளும் வாங்குறதுக்காக வந்து போயிருந்தோம். ஃபஸ்ட்டு நம்மளால் முடிஞ்சது ஒரு 2 பேருக்கு 1 பேருக்கு இந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். சரி, போன வாட்டி வந்து 9 பேருக்கு வந்து கொடுத்துருந்தேன்னா அந்த டைம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு 15 பேருக்கு வந்து கொடுக்கலாம். அதுவும் அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் போன டைமே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த டைமே ஒரு என்னால் முடிஞ்சது ஒரு 4-5 பேருக்காச்சும் கொடுக்கலான்றதுக்காக தான் எக்ஸ்ட்ராவாக ஒரு 15 வந்து வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 10 ரூபா கடைக்கு போனது எதுக்குன்னா அந்த கொண்டை ஊசி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போட்டு படுக்கிறதுனால உடஞ்சி போச்சு. அதையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த டைம் ஃபஸ்ட் டைமாக வந்து கலசம் வச்சு வைக்கிறதுக்காக அம்பாளோட முகம் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிருந்து. கம்மல் வந்து வாங்கிட்டு வந்தேன்னா அது கரெக்டாக இருக்கா என்னன்னு போட்டு பார்த்துருந்தேன்.